तू मेरे अगल बगल है, मैं तेरे अगल बगल हूँ। तू मेरे अगल बगल है, मैं तेरे अगल बगल हूँ।
அகல் பகல், அகல் பகல் அதோட அர்த்தம் வந்து சுற்றிலும், எல்லா பக்கமும், பக்கத்தில், அருகில். தூ மேரே அகல் பகல் ஹை, தூ மேரே அகல் பகல் ஹை, நீ என் பக்கத்தில் இருக்க. இப்படியும் சொல்லலாம், என்னை சுற்றி எல்லா பக்கமுமே நீ இருக்க. எப்பொழுது போல் தூ நீ, ஆப் நீங்கள், வெறு தும் இந்த ஃபார்மேட்டில் நம்ம பார்ப்போம். இப்போ ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது எல்லா பக்கமுமே நீங்கள் தான் இருக்கீங்க. ஆப் மேரே அகல் பகல் ஹை, ஆப் மேரே அகல் பகல் ஹை. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது தும் மேரே அகல் பகல் ஹோ. ஹம் சப் அகல் பகல் மே he ரஹ்தே ஹை, ஹம் சப் அகல் பகல் மே he ரஹ்தே ஹை. நாங்கள் எல்லாருமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கோம். ஹம் சப் நாங்கள் எல்லாரும், அகல் பகல் மே he ரஹ்தே ஹை பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கோம். தேரே அகல் பகல் மே கौन बैठा है, தேரே அகல் பகல் மே கौन बैठा है. உன் பக்கத்தில் யார் உட்கார்ந்துட்டு இருக்காங்க? அதாவது உன் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் யார் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது ஆப்கே அகல் பகல் மே கौन बैठा है. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது தும்ஹாரே அகல் பகல் மே கौन बैठा है. தேரே உன்னோட, அகல் பகல் மே left side left and right சைடில், கான் யார், பேட்டா ஹே உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போது right and left, right and left வந்து தாயன் ஆர் பாயன்னு சொல்லணும். தாயன் பாயன். இப்போ இதில் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் யார் இருக்காங்க? நீங்கள் வந்து அகல் பகலுக்கு வந்து தேரே தாயன் ஆர் பாயன் தரஃப் கான் பேட்டா ஹே அப்படின்னு கேட்கலாம். தேரே தாயன் ஆர் பாயன் தரஃப் கான் பேட்டா ஹே. தேரே உன்னோட, ரைட் லெஃப்ட் சைடில், தாயன் ஆர் பாயன் தரஃப், கான் பேட்டா ஹே யார் உட்காந்துட்டு இருக்கா. தாயன், தாயனா ரைட், பாயனா லெஃப்ட். ஹம் உஸ்கே அகல் பகல் மே he the, ஹம் உஸ்கே அகல் பகல் மே he the. நாங்கள் அவன் பக்கத்தில் தான் இருந்தோம். ஹம், ஹம்னா நாங்கள், உஸ்கே, உஸ்கே அவனுக்கும் அவளுக்கும் அது உஸ்கே தான் வரும். அகல் பகல் மே he the பக்கத்தில் தான் இருந்தோம்.
थोड़ा सा प्यार हुआ है।
थोड़ा सा प्यार हुआ है, थोड़ा सा प्यार हुआ है. थोड़ा सा, थोड़ा சானா கொஞ்சமாக, थोड़ा கொஞ்சம், थोड़ा சானா கொஞ்சமாக. थोड़ा सा प्यार हुआ है கொஞ்சமாக லவ் ஆயிருக்குது.
இப்போ கொஞ்சமாக லவ் இருக்குது, அதுக்கு தோடா சா பியார் ஹே, தோடா சா பியார் ஹே. தோடா சா கா, தோடா சா கா, கொஞ்சமாக சாப்பிடு. இப்போது நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணுவோம்ல, கொஞ்சமாச்சும் சாப்பிடு, அதுக்கு தோடா சா தோ கா லே, தோடா சா தோ கா லே, இல்லைனா தோடா சா கா லே. இப்போ ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது கொஞ்சமாச்சும் சாப்பிடுங்களேன், அதுக்கு தோடா சா தோ கா லீஜியே, இல்லைனா தோடா சா கா லீஜியே. இப்போ தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது தோடா சா கா லோ, இல்லைனா தோடா கா லோ. தோடா சா தோ தே தே, தோடா சா தோ தே தே, கொஞ்சமாச்சும் தாயேன். தோடா சா தோ கொஞ்சமாச்சும், தே தே தாயேன். ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது தோடா சா தோ தே தீஜியே. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது தோடா சா தோ தே தோ. தூ நீ யூஸ் பண்ணி சொல்லும்போது தே வரும். நீங்கள் ஆப் யூஸ் பண்ணி சொல்லும்போது தீஜியே வரும். தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது தோ வரும். தோடா சா தோ முஸ்குரா தே, தோடா சா தோ முஸ்குரா தே, கொஞ்சமாச்சும் தான் சிரியேன். தோடா சா தோ கொஞ்சமாச்சும், முஸ்குராதே சிரி சிரியேன். இப்போ முஸ்குரானா, முஸ்குரானா வந்து ஸ்மைல் பண்ணுறது. இப்போ சிரிக்கிறது லாஃப், அதுக்கு வந்து ஹஸ்னா வரும். தோடா சா தோ ஹஸ்தே, தோடா சா தோ ஹஸ்தே. இப்போது ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது தோடா சா தோ முஸ்குரா தீஜியே, இல்லைனா தோடா சா தோ ஹஸ் தீஜியே. இப்போ தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது தோடா சா தோ முஸ்குரா தோ, இல்லைனா தோடா சா தோ ஹஸ் தோ. தோடா சா தோ சுன் லே, தோடா சா தோ சுன் லே, கொஞ்சமாச்சும் கேளேன். தோடா சா தோ கொஞ்சமாச்சும், சுன் லே கேளேன். ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது தோடா சா தோ சுன் லீஜியே. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது தோடா சா தோ சுன் லோ. தூ நீ யூஸ் பண்ணி சொல்லும்போது லே வரும். ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது லீஜியே வரும். வேறு தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது லோ வரும். தோடா சா தோ படலே, தோடா சா தோ பட் லே, கொஞ்சமாச்சும் படியேன். படுனா, படுனானா படிக்கிறது. இப்போ இதே சென்டென்ஸ் ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது தோடா சா தோ பட் லீஜியே. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது தோடா சா தோ பட் லோ.